வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, உடல் மெலிந்து கன்னங்கள் சுருங்கி அடையாளம் தெரியாத அளவு மாறியுள்ள அஜித்தின் தாயார் அஜித் அண்ணன் வெளியிட்ட லேட்டஸ்ட் புகைப்படம் வெளியாகி அஜித் ரசிகர்கள் ரொம்பவே கவலைப்பட்டு வராங்க. வாங்க, அஜித்துடைய தாயாருக்கு என்ன ஆச்சு, எதனால அவங்களுக்கு இந்த மாதிரி உடல்நலம் இருக்குன்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அஜித்தின் அம்மாவுடைய லேட்டஸ்ட் புகைப்படம் தற்போது வைரலாகி வருகிறது. தமிழ் சினிமாவில் தன்னுடைய கடும் உழைப்பினாலும் விடாமுயற்சினாலும் அல்டிமேட் ஸ்டாராக பல ஆண்டுகள் காலமாக ஜொலித்து கொண்டிருப்பவர்தான் நடிகர் அஜித் குமார் அவர்கள். இவருடைய நடிப்பில் வெளிவந்த பல திரைப்படங்கள் பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்திருக்கிறது. இதனால் இவருக்கென்றே தனி ரசிகர்கள் பட்டாளமே உருவாகியிருக்கிறது. அந்த அளவுக்கு தமிழ் சினிமாவில் ஒரு தவிர்க்க முடியாத நடிகராக ரொம்பவே கோலோச்சி வருகிறார் நம்ம நடிகர் அஜித்குமார் அவர்கள். மேலும் அஜித் குறித்து ஏதாவது ஒரு செய்தி வந்தால் போதும், அதை ரசிகர்கள் சோசியல் மீடியாவில் பயங்கரமான ட்ரெண்டிங் ஆகி விடுவாங்க. அந்த வகையில சமீப காலமாகவே அஜித்தின் தமிழனே கிடையாது, அவர் ஒரு மட வட மாநிலத்தவர் தான் என்றெல்லாம் நெட்டிசன்கள் விமர்சித்து வந்தாங்க. ஆனால் அவருடைய ரசிகர்கள் அவர்கள் என்னவாக இருந்தாலும் அவர் எங்களுடைய தலை என்றும் கொண்டாடி வராங்க. இருந்தாலும் சோசியல் மீடியாவில் அடிக்கடி அஜித்குமார் ஒரு தமிழனே கிடையாது என்றெல்லாம் விமர்சிக்கப்பட்டுதான் வருகிறது. இதனையொட்டி அஜித் பேசியிருக்கும் பழைய பேட்டி வீடியோ ஒன்றில் தற்போது இணையதளத்துல வெளியாகி இருக்கிறது. அதுல அஜித்திடம் தொகுப்பாளர் உங்களுடைய பெயர் வடமொழி பெயரா என்று கேட்டதற்கு அஜித் குமார் என்பது வடமொழி பெயர்தான், ஆனால் நான் ஒரு தமிழன், நான் படித்து வளர்ந்தது எல்லாமே சென்னையில் தான், என்னுடைய அப்பா தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான், அம்மா தான் வட மாநிலத்தை சேர்ந்தவங்கள் என்று அந்த பேட்டியில அஜித்குமார் அவர்கள் பேசியிருப்பார். அஜித்குமார் என்ற நான் தமிழன் தான், அதில் எந்த சந்தேகமும் தேவையில்லை. எனக்கு சின்ன வயதிலிருந்தே படிப்பில் பெரியதாக ஆர்வம் கிடையாது. அதனால் நான் பத்தாம் வகுப்பு வரை தான் படித்தேன். சினிமாவில் பெரியதாக சாதிக்க வேண்டிய எண்ணம் வெறி எனக்கு இருந்தது. என்னுடைய பெயரை வைத்து நிறைய பேர் தான் தமிழன் இல்லை என்று நினைத்துக் கொள்றாங்க. நான் ஏதாவது சாதிக்க வேண்டும் என்றால் முதலில் நான் ஒரு தமிழன் என்பதை மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பேசியிருக்கிறார். கடைசியாக இயக்குனர் எச் வினோத் இயக்கத்தில் அஜித் நடிப்பில் வெளியான துணிவு படம் கலவையான விமர்சனத்தை பெற்று வந்தது. இதனையடுத்து தற்போது அஜித் அவர்கள் விடாமுயற்சி படத்தில் நடித்துகிறார். இந்த படத்தை முதல் விக்னேஷ் சிவன் தான் இயக்க இருந்திருந்தார். அதற்காக அறிவிப்புகள் எல்லாம் வெளியாகியிருந்தது. பின் இந்த படத்தில் இருந்து விக்னேஷ் சிவன் விலகிவிட்டார் என்று கூறப்பட்டது. அதன் பிறகு அஜித்தின் படத்தை இயக்குனர் மகிழ் திருமேனி அவர்கள் இயக்கி வந்தார்.
இந்த படத்தில் அனிருத் அவர்கள் இசையமைக்கிறார். இந்த படம் பயணம் சார்ந்த கதையாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த திரைப்படத்தில் கதாநாயகியாக த்ரிஷா நடிக்கிறாங்க. இந்த படத்தில் சஞ்சய் தத், ஆரவ், அர்ஜுன் தாஸ், அருண் vijay, ரெஜினா உட்பட பல நடிகர்கள் நடிக்கிறாங்க. இந்த படம் முழுக்க முழுக்க ஆக்ஷன் கதையாக இருப்பதாகவும் சில இடங்களில் எமோஷனல் காட்சிகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. தற்போது இந்த படத்தினுடைய வேலைகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில அஜித்துடைய தாயார் புகைப்படம் வெளியாகி இருக்குது. தன்னுடைய தந்தை இறந்த பிறகு தன்னுடைய தாயார் புகைப்படத்தை பார்த்து ரசிகர்கள் எல்லாமே ரொம்பவே அதிர்ச்சி அடைந்து போயிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.